போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்கைலை திருமலையாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு அக அருளுலா வழிபாடு. உலகளாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர்சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். கண்களை மூடி கைகளை கோர்த்து மௌனமாக நிமிர்ந்து உட்கார்ந்து கொள்ளுகின்றோம். மண்ணினில் பிறந்த பெரும்பயனாக மணக்கண்ணினாலே கொங்கு மண்டலம் தென்கைலை மலையாகிய வெள்ளியங்கிரி மலைக்கு செல்லுகின்றோம். அங்குள்ள ஆண்டிசுனை ஆகிய நீர்நிலைகளில் நீராடுகின்றோம். உடலும் உயிரும் உள்ளமும் தூய்மையும் மேன்மையும் நன்மையும் உயர்வும் சிறப்பும் பெறுகின்றன. நட்புணலை எடுத்து தலமரத்திற்கு நீராட்டுகின்றோம். திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி சுவையமுதூட்டி பேரொளியால் போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். தூயாடை உடுத்துகின்றோம். நீனாலும் நன்னெஞ்சே நினைகண்டாயென அகத்தால் உண்ணி சேவரம்பொருளை போற்றி திருநீரணிந்து உருத்திர சாதனம் பூண்டு ஐந்தெழுத்து உள்ளே சாற்றி குரு திருமேனி அடியார் ஆதிய மூ உருவையும் தாழ்ந்து இறைஞ்சுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என கோபுரத்தை வணங்குகின்றோம். நிலைபெறுமாறு நிதியே நெஞ்சே நீவா என நம்முடைய உளத்தை அழைத்துக் கொண்டு நம்பெருமான் கோயில் புக்கு அழகிட்டு மெழுக்கிட்டு பூமாலை முனைந்தேத்துகின்றோம். கோலமாதிய பணிகள் செய்து இறை முன்பு நிலந்தோய வணங்கி எழுந்து பலிபீடத்தில் குன்றே அணையாயென அன்றே நம்தம் ஆவியும் உடலும் உடமையெல்லாமும் நம்மை ஆட்கொண்ட போதே ஆட்கொண்ட பெருமானின் இடத்தில் ஒப்படைவு செய்கின்றோம். நம்குரு மரபிற்கெல்லாம் முதற்குருநாதனாகிய நந்தியம்பெருமானை வணங்கி வாயிற்காவலர்களை நினைந்து விரிகொள் கோபன ஆடை விருத்தரோ பெரியவான்கதவம் துணை நீக்குமே என திருவாயில் திறந்து இன்னிசை வினையர் யாழினர் ஒருபாள் இருக்கொடுதோத்திரம் எம்பினர் ஒருபால் துன்னிய வினைமலக் கையினர் ஒருவாள் தொழுகையர் அழுகையர் துவழ்கையர் ஒருவாள் சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருவாள் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே என்னையும் ஆண்டு கொண்டின்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என திரையகற்றி பேரொளி கொண்டு எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலைநாதராகிய வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருக்காட்சியை தொழுது வணங்கி மகிழ்கின்றோம். வாய்த்தது நம்தமக்கு ஈதோர் விரவியென போதொடு நீராதிய சுமந்து கருவறை புகுவாருடன் நாமும் போகிறோம். நெருநல் ஆடையணிகளை களைந்து சந்தனாதி தைலம் முதலிய காப்பிடுகின்றோம். திருமஞ்சன புனச்சாலிலும் திரு அருட்குடத்திலும் நிறைந்துள்ள உலகின் நன்னீர் அனைத்திற்கும் மலர் தூவி வணங்குகின்றோம்.
இடக்கைமணி யோசையுடன் திருமஞ்சனம். மூன்று களையம் நீர் விட்டு பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதூட்டி பேரொளி காட்டி களைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். திருமஞ்சனம் அரிசி, வில்வம், மஞ்சள், நெல்லி, சீகை ஆகிய மஞ்சனப் பொடிகள், ஆனிடத்து ஐந்தாகிய பஞ்சகவியம், நவையில் ஐயமுதமாகிய பஞ்சாமிர்தம், நறு நெய், பால். ஒவ்வொரு திருமஞ்சனத்திற்கும் பொட்டு வைத்து பூ வைத்து கனியமுதொட்டி பேரொளி காட்டி கலைய நீர் விட்டு கொண்டிருக்கின்றோம். தயிர், மலர்முதுவாம் தேன், இன்கழையாகிய கரும்பின் சாறு, மென்பழ வகைகள், வன்கனி பிழிவுகள், விழையும் இளநீரு, ஆரக்குழம்பாகிய நாற்றமிகு சந்தனம், பச்சைக்கற்பூரம் பனிநீர் ஆகிய கலந்த பன்னீர், நறுமணத் திருநீறு. நிறைவாக எல்லாம் வல்ல தென்கைலைநாதராம் வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடிதன் மேல் தாவி முதல் காவிரி நல் யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தமாதிய உலகின் நன்னீர் அனைத்தும் நிறைந்த அருள் திருக்குடம் கொண்டு குளிர்நீர் சுமந்தாட்டுகின்றோம். சென்றாடு தீர்த்தங்கள் ஆனார்தாமே. தீர்த்த நீர் ஆடி நம்மை ஆட்கொண்ட தீர்த்தனின் திருமேனியை ஒத்தாடை கொண்டு ஒத்தி எடுக்கின்றோம். திரு ஆடை அணிகளை அணிவிக்கின்றோம். திருநீர் சந்தனம் குங்குமம் சாத்தி வில்வ மலராதி மாலைகளைச் சூட்டுகின்றோம். மணியோசையுடன் வழிபாடு. முப்புணல் நல்குதல். திருவடி நீர் ஏற்றருள்க, உச்சி குளிர்ந்தருள்க, திருவாய் மலர்ந்துட்கொண்டருள்க. தளம்பூவோடு தூபம் மறந்தறிகேன் என மணங்கமழ் நரும்புகை இடுகின்றோம். நல்லக விளக்குது நமசிவாயவே என சுடரொளியை ஓங்கார வடிவமாய்க் காட்டி வணங்குகின்றோம். அகத்துள் அன்புடன் கழித்துக் கலந்ததோர் காதற் கசிவுடன் கோதில் செந்தேன் தெளித்த அறுசுவை அமுதினையூட்டி உள்ளம் உவக்கின்றோம். ஆதியும் அந்தமுமில்லாத அரும்பெரும் செம்பொற்சோதியை ஐங்கிழைப் பேரொளியால் வளங்கொண்டு வழங்குகின்றோம். பைவாய் பாம்பரை ஆர்த்தவரவனை கைகளாலே கூப்பித் தொழுது கடி மாமலர் கொண்டு பரவுகின்றோம். போற்றுசைத்துன் அடிபரவ நின்றாய் போற்றி, புண்ணியனே நன்னல் அரியாய் போற்றி, ஏற்றிசைக்கும் வான்மேல் இருந்தாய் போற்றி, என்னா இருநூறு பெயராய் போற்றி, நாற்றுசைக்கும் விளக்காய நாதா போற்றி, நான் முகற்கும் மாற்கும் அரியாய் போற்றி, காற்றுசைக்கும் திசைக்கெல்லாம் வித்தே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமிடனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்திருனும் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் அன்பர்கள் பன்மலதை வழுத்தும் சொன்மாலை ஏற்றருள் வடிவே போற்றி. அருள்மிகு தென்கைலநாத பிரானாம் வெள்ளிங்கிரி ஆண்டவர் திருவடிகள் போற்றி போற்றி என பூக்களாலே தூவி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். திருமுறை விண்ணப்பம் தேவாரம். இருநிழலாய்த்தீயாகி நீருமாயமானனாயெரியும் காற்றுமாகி அருநிலையத் திங்களாய் ஞாயிறாயாகாசமாயட்டமுத்தியாகி பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி நிருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்வுன் சடையடிகள் நின்றவாறே. இன்றனக்கருளீர் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன் இயலால் விரிது மற்றின்மை சென்று சென்றணுவாய் தேய்ந்து தேய்ந்தொன்றாம் திருப்பெருந்துறையிரு சிவனே ஒன்று நீ அல்லை அன்றி மற்றில்லை யார் விண்ணறிய கேட்பாரே. ஆரார் வந்தார் அமரர் குழாத்திலணி உடையாதிரைனால் நாராயணனொடு நான் முகணங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் எரிந்து பாரார் தொல்புகள் பாடியும் ஆடியும் பல்லாண்டு குருதுமே. ஞானத்தின் திருவுருவை நான் மறையின் தனித்துணையை வானத்தின் மிசையன்றி மண்ணில் வளர்மதிக் கொழுந்தை தேனக்க மலர்கொன்றை செஞ்சடையார் சீர்தொடுக்கும் காணத்தின் எழுபிறப்பை கண்களிப்பக் கண்டார்கள். பனிரெண்டு திருமுறைகளின் சாரமாக மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் பயனியல் மலநீக்கம். அவனே தானே ஆகிய நெறி ஏகனாகி இறைவனி நிற்க மலம் மாயை தன்னொடு வல்வினை இன்றே. சதகம் எனக்கு இந்து இனி ஆண்டிடல் வேண்டும் எம் ஈசனே மற்ற உனக்கே சரணம் சரணம். புலனோடும் எந்தன் மனக்கோதனைத்தும் இறந்து ஓங்கு அறிவாகி அங்கே வினை காண்பவன் காட்சியும் மற்ற அபேத வாழ்வே. வாழ்க அந்தனர் வானவரானினம் வீழ்க தன்புணல் வெந்தரும் ஒங்குக ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. கோழைக்கண்ணி கூரன் காண்க அவளும்தான் உடனே காண்க தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி எனச் சாற்றி நெஞ்ச நெகிழ்வுடன் கனியமுதொட்டி மனம் மகிழ்கின்றோம். அற்புத கோலம் நீடிய கற்பனை கடந்த சோதியை ஒற்றைப் பேரொளியால் ஓங்கார வடிவமாய் வணங்குகின்றோம். திருநீரை வளமாகச் சுற்றி பேரொளியிலுற்றி நெற்றியில் ஏற்றணிகின்றோம். கால்கள் பெற்ற பயனாக கோல கோபுரங்கள் விமானங்கள் மன்னிய திருக்கோயிலை சூழ வலம் வருகின்றோம். அங்கமடிதோய வணங்கி அமர்கின்றோம்.
என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே என நம்முடைய உளத்திலும் உரத்திலும் சிரத்திலும் கரத்திலும் உயிர்க்குள்ளாகவும் உச்சியிலும் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் எல்லாம் வல்ல அருள்மிகு தென்கைலை நாதராம் வெள்ளிங்கிரி ஆண்டவருடைய திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கொல்லாமை, புலனடக்கம், பொறை, அறிவு, அருள், வாய்மை, தவம், அன்பு, சாந்தம் ஆகியவற்றில் உயர்ந்து வழங்க அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நம. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னர் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெலாம் என ஓதி துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.